வாவ், சூப்பர் மக்களே, இங்கே பாருங்கள். நவராத்திரி அதுவுமா வந்துட்டு நம்ம விஜய் ஸ்டார்ஸ் எல்லாருமே வந்துட்டு அந்தந்த ஊருக்கு வர்றாங்கன்னு சொல்லி நம்ம விஜய் டெலிவிஷன்லேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ லட்சுமி பிரியா வந்து வர்றாங்க அப்படிங்கிறத வந்து சூப்பராக வந்து சொல்லியிருக்காங்க. லட்சுமி பிரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னு லட்சுமி பிரியா, சாத்திகா, அதுக்கப்புறமா வந்து யமுனா, அதுக்கப்புறமா நம்ம குரேசி தான் வந்து அதை ஹோஸ்ட் பண்ணுறாரு போல இருக்குது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாமே சூப்பராக வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு நாள் வந்து நேற்றுக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்கமிங்கில் வந்து நம்ம லட்சுமி பிரியா வர்றாங்க அப்படிங்கிறத வந்து சாத்திகா, நம்ம சா யமுனாலாம் சொல்லியிருக்காங்க. எந்த ஊருக்கு வருவாங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு கும்பகோணம் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கும்பகோணத்துக்கு வருவாங்க நம்ம லட்சுமி பிரியா அப்படிங்கிறதா. கும்பகோணத்து மக்கள் எல்லாருமே வந்து ரெடியா அப்படிங்கிறதான் அவங்களுமே வந்து சொல்லியிருக்காங்க. சூப்பருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. காலையில் சூப்பரான நியூஸ் நேற்றுக்கே வந்து செம்மையாக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீ அப்கமிங்கில் வந்து நிறைய ஊருக்கு மதுரை வராங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் போகிறாங்க, நிறைய இடத்துக்கு போகிறாங்க. எல்லாருமே போய் என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பருங்க.